காக்கா நூடில்
ஹாக்கா நூடில்ஸ்.
கரண்டியால் இந்த உடைக்க வேணாம், கரண்டியா கரண்டி
கொத்த போறா உண்டை உங்களுக்கு.
உடைக்க வேணாம். நீங்க என்ன
உடைக்கப்படாது, நூடுல்ஸ் கை வைக்கப்படாது.
டேஞ்சரஸ்.
செய்து முடிய வளவெல்லாம் சுற்றி வர கூட்டினாக்களுக்கு மட்டும்தான் நூடுல்ஸ்.
அதானே ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? மண்ணொடி போட்டு
எல்லா
நான் சொல்றேன் என்ன சினுங்கிறான். அம்மா வெளிநாட்டுல இருந்து வந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த விதவிதமான சாப்பாடுகள்.
காக்கா நோட்டீஸ்ல போட்டுக்கலாம்.
தன்னன்னா தன்னேனா தன தன்னன தன்னன தன்னேனா தன்னன்னா தன்னேனா தன தன்னன தன்னன தன்னேனா.
Welcome to RJ with
KJ
okay. இன்னைக்கு வந்து நம்ம என்ன சாப்பாடு செய்து சாப்பிட போறோம் அப்படி சொல்லி பாத்தீங்கன்னாக்கா காக்கா நூடில்.
ஹாக்கா நூடில்ஸ்.
ஆனா உண்மையிலே அது காக்கா கிடையாது, ஹாக்கா.
சரியா தாரி?
ஆனா வந்து நம்ம சொல்றது வந்து காக்கா.
காக்கா வந்துட்டு அந்த அதாவது காக்கா பிராண்டா வந்து ஹாக்கா பிராண்டு.
ஹாக்கா
ஓகே, காக்கா பிராண்ட் வந்து நூடில்ஸ். ஸோ நிறைய நூடில்ஸ் வந்து செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் வந்து இது இது எந்த நாட்டுக்குரியது?
இது நான் நினைக்கிறேன் இது இந்தியா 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 தான். India India India
இது இந்தியா தானே?
Indian Indian.
Indian India
so
array பேட்டா, இது இந்தியாவுக்குரியது.
Indian from India,
ஆமாம், இது வந்து மேலே வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கல இந்த நூடுல்ஸ் வந்து.
Indian noodles.
ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். அதுவும் வந்து மகேஸ்வரி அம்மாவோட ஸ்டைலில்.
ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது நாள் வரைக்கும் அம்மா கூட சேர்ந்து நம்ம செய்த ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து சொன்னால் லைக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கண்டினியூவா வீடியோ பாருங்க. இப்போ வாங்க போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதலாவது என்ன வேலை செய்யணும்?
முதல்ல வெஜிடபிள் கட் பண்ணணும்.
கட் பண்ணணும். ஓகே,
ஓகே, என்னென்ன வெஜிடபிள் நம்ம யூஸ்
ஓகே
கொண்டாங்க, நான் கட் பண்ணி தரேன் உங்களுக்கு.
பண்ணிக்கணும், என்னென்ன எடுத்துக்கொள்ளணும்?
ஓகே, அதான் நான் சொல்கிறேன், சொன்னீங்கன்னா நல்லது.
சொல்லுங்க என்னென்ன.
கேரட், கேப்சிகம் நீங்கள் குடமிளகான்னு
ஓகே,
ஓகே,
வைங்க, குடமிளகாய் கேப்சிகம் தான் இந்தியன்.
குடமிளகாய்,
ஓகே, குடமிளகாய், தக்காளி, கேபேஜ், கோவா, ரைட்
கோவா
கோவா,
கோவா. இது ஒரு மசாலா, அதுக்குரிய மசாலா, அவ்வளோதான். ஜிஞ்சர் கார்லிக், that's it.
And பூண்டு,
பூண்டு,
அது
தக்காளி, கேரட்டு, குடமிளகாய்,
தக்காளி,
இந்த
கோவா.
ஐ லேக்ஸ். இதே அளவுக்கு எல்லா சைஸையும் வெட்டணும். அப்படி வெட்டுங்களேன், இதையும் அதே அளவாக இருக்கும், நீளமாக இருக்கணும் இந்த.
இப்படி. ஓகே, இப்படி.
ஓகே, வெட்டிட்டு நாங்கள் நல்ல மெல்லிசாக வெட்டணும்.
இப்படி. இது விரலான மேலே
மெல்லிசாக வெட்டி எடுக்கணும்.
அதான் மேலே.
கேப்சிகத்தை எடுங்க.
பெருசாக விட்டா பரவாயில்ல. மெல்லிசா தேவையில்லை, அது கேப்சிகம் சீக்கிரமாக அவிஞ்சிடும்.
காக்கா நூடுல்ஸை போட்டுக்கலாம். ரெண்டாவது காக்கா நூடுல்ஸை போட்டுக்கலாம்.
உப்பு உப்பு
அளவா பாருங்க.
போடுங்க, ஒரு ஸ்பூன் போடுங்க.
ப்ரோ
அது அப்புறம் தண்ணியில் கழுவுறானே, திரும்ப கழுவணும் வச்சு போட்டு.
ப்ரோ
இந்த இது பத்துதா அடுப்பு? ஓகே
காக்கா நூடுல்ஸுக்கு காக்கா வீட்டுக்கு வந்துடுங்க.
சரி, கொஞ்சம் எண்ணங்கம்மா.
எண்ணெயை ஊற்றணும்.
இன்னும் உண்டு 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 விட்டாது மணி. அப்புறம் கழுவணும் தண்ணியில் இதை. கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும்.
புதுவிதமாக
நீளத்தில் இருங்களா?
அம்மா வெளிநாட்டுலேருந்து வந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த விதவிதமான சாப்பாடுகள்.
வருஷத்துக்கு ஒரு மாசத்துக்கு டிக்கெட்டை போட்டு எடுக்கணும்.
நூடுல்ஸை பாருங்க பூ.
பார்க்கும்.
நிறைய அவியக்கூடாதா? கூட அவியக்கூடாது.
ஓ என்ன நுரைய இல்லாமல் இருக்கு.
எங்க
கத்தியே கரண்டிடா.
நான் எல்லாம் பாவிப்பேன், கையாலையும் பாவிப்பேன் சொல்லிடுறேன்.
மதுரைக்காரனுக்கு கத்தியே கரண்டி கையை கத்தி தான்.
இன்னொரு 5 மினிட்ஸில் டக்குன்னு எடுத்துடணுமா? உரம் அவிஞ்சதுன்னா கஞ்சி மாதிரி போயிடும்.
பிறகு நூடுல் சூப்.
நான் அப்படித்தான் ஒரு வீட்டில் செஞ்சிட்டேனே ஒரு தரம்.
ஆ
அப்படி ஒன்றுமில்லை, வேலை வரப்பட்ட சொன்ன பிலிப்பினாட்ட சொன்னேன் நான்.
அப்புறம் என்ன
அவிச்சு போகிற தண்ணியை வடித்து போட்டு எடுத்து வையனா அது அப்படியே தண்ணியோட கொண்டு வச்சுட்டு அது தண்ணிக்குள்ளே ஊதி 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 பெரிய இதாக போயிட்டு
அப்புறம் என்ன
அப்புறம் ஒன்றும் செய்யலை. அது அவங்க சாப்பிட்டாங்க.
எப்படி சமாளிச்ச நீங்க?
நான் ஒன்றும் சொல்ல, I'm so sorry ma'am வந்துட்டு விட்டுட்டு வந்தேன். நெக்ஸ்ட் டைம்ன்ட்டு பாட்டி செய்யணும் நூதனமாக செய்வேன். மற்ற நான் வீட்டில் இருந்து சிலதை செஞ்சுடுவேன். தனியாக செய்யணும் எனக்கு. அப்போ தனியாக செய்தாண்டா மூளையெல்லாம் இல்லாட்டி மறந்து மறந்து இன்றைக்கு எத்தனை மறந்து மறந்தான் உண்டா சொன்னேன் நான் உங்களுக்கு.
ப்ரோ நம்மளோட சமையல் இல்லை, நீங்க மூடி வச்சா சரி.
என்னதான் பார்க்க சொல்லிங்க?
அம்மா என்ன நூடுல்ஸை உடைக்கா நம்ம கரண்டியை போட்டு
உடைச்சா எல்லாம் குப்பையாக போயிடும்.
உடைச்சா
அப்படியே மரக்கெல்லாம் போட்டு ஒரு சூப் குடிச்சோம்.
என்னன்னா ஏண்டா கேரட் இப்படி வெட்ட தேவையில்லை உடைக்கிறதா இருந்தா.
எங்க போனாலும் அவங்க தான் கரெக்டாக மட்டும் தர விட்றானு.
தோண்டா
நம்ம பேசாம இந்த கேட்டரிங் கொண்டு ஆரம்பிக்கிறோம். அவங்களோட
நூடுல்ஸ் நான் நினைக்கிறேன் போதுமா நினைக்கிறேன். பூ படிச்சு எடுங்களேன், படிச்சு அந்த சட்டிக்குள்ளே அள்ளுங்களேன்.
படிச்சிருக்கோம்.
காக்கா நூடுல்ஸ் ரெடி.
நல்லா பிடிச்சி கொடுங்க. தண்ணி வடிக்கட்டுமா? நல்லா தண்ணி வடிஞ்ச பிறகு இதுக்குள்ளே போடுங்களா.
ஓ ஓ ஓ ஓ.
ஏய்
ஓகே, அது முடிஞ்சு. சரி போதும். அதை போட்டுட்டு அதையும் வடிச்சிட்டு சட்டியை நல்லா இந்த பசை இல்லாமல் கழுவிட்டு வாங்க. இல்லாட்டி பத்து வெஜிடபிள் வதக்கக்குள்ளே சட்டியை காய வைங்க. காய வச்சுட்டு
என்ன சரி என்ன சினுங்குறான், என்னம்மா சினுங்குறான்? டேய் வர வர எனக்கு ஒன்றும் பார்க்க சந்தேகமாக தான் இருக்கு. என்ன விளக்கம்?
ஐஸ் போடலையோ? போடுறேங்க. ஓ, thank you so much.
Thank you bro.
Thank you man.
கவனம் தள்ளிண்டாரு.
சீரகம், மிளகு.
சீரகம் இல்லை, சீரகம் மட்டும்.
சீரகம் மட்டும்தான்.
ஓ, சீரகம் போடல நினைக்கிறேன். கடுகு நினைக்கிறேன், மறந்து போயிட்டு. ஓகே, it's okay.
கடுகு.
இதை நிறைய இது செய்யக்கூடாது, நிறைய குக் பண்ணக்கூடாது. ஹாஃபில் எடுக்கணுமா?
பட்டும் படாத மாதிரி.
சொல்
உப்பு உப்பு.
இறக்கணுமா இது?
ஓமனே இப்படி தான் இது என்ன போக்குள்ள கலர்லாம் செஞ்சு போயிடும்.
ஆ
கொஞ்ச நேரம் விடுங்களேன், ஒரே கிணி கிணி தான் கஞ்சி மாதிரி போயிடும்.
வதங்கி.
கொஞ்ச நேரம் விடுங்க, அந்த அவியட்டும்.
ஆ வதங்குறது. இது என்னடா கையால் ஒரு சாதி ஆள்டா.
பூசாரியா எல்லாத்தையும் கடைசியில நான் வாராரு. வந்த உடனே கட்டணும் பூசாரியாரு.
வந்தோடனே தொடங்கிட்டாங்க.
பார்க்க பார்க்க என்ன இருக்குது? அதாவது
காக்கா.
காக்கா
அது அப்படித்தான் காக்கா அவ்வளவு தான்
சரியம்மா.
ஓகே,
சொல்லுவோம்.
ஏதோ இருக்கே.
அடுத்த என்ன ஒரு
பொறுங்க பொறுங்க பொறுங்க.
உங்களை கோல் பண்ணி கூப்பிட்டுருக்கீங்க, யோசிச்சு பாருங்க.
வடியா பெரிங்க, அதை வடியா பிரிச்சு எடுங்க.
என்ன ஊற்றுதா இல்லையோ?
இல்லை இல்லை, நீங்கள் பெரியலாம். நிறைய எண்ணெயெல்லாம் சாப்பிடுதியா? போடுங்க கொஞ்சம் மர ஊற்றலாம்.
இப்போ என்னென்ன போட்டிருக்கோமா?
ஜிஞ்சர், இஞ்சி பூண்டு
ஜிஞ்சர் கார்லிக், இஞ்சி பூண்டு.
பூண்டு, அடுத்து கேரட் போடப்போம்.
ம்
என்ன விடணுமோ தேவையில்லையோ?
போடணும் போடணும்.
இந்த தம்பி எண்ணெய் கொஞ்சம் சாடை ஆடுவோம்.
அதுக்காக தலையெல்லாம் ஊற்றுறல, கொஞ்சமாக ஊற்றணும்.
தலை
உங்களோட பொண்ணான கையால
தம்பி அளவா ஊற்றுவான்டா, நெருப்பான ஆள்டா.
நிறைய நிறைய எண்ணெய் சாப்பிடாதுங்க.
ஓகே வேணும் பஞ்சு நான் தலை நான் ஊற்ற வேணும்.
சால்ட் இல்லை இல்லை இல்லை, நிறைய போட வேணாம்.
காணாடா
இப்போ எண்ணெய் பொரியல் அந்த எண்ணெய் நீங்கள்.
போடா போயிட்டா. உணர போட ஆக்கணும்னா சமையல் பிடிக்குது. நான் நல்லா சமைச்சாலும் அது வேணாம் இது வேணான்ட்டு போட சொல்லி சொல்லி
நீங்க எடுத்துட்டீங்களா?
ஓ, அது போதும் மணி, போடணும்.
கலரிங்கான
என்னடா இங்கே பிரதர் இன்றைக்கு நெருப்பா சமைக்கணும். சத்தமாக கூட பக்கத்துல இருந்து சாப்பிடுவேன்.
வைக்கிற தோல்லையோ?
நீ தேவையில்லை மணி.
வாவ்
ஆ இது அது ஒன்றுமே இல்லைடா.
நீங்கள் சாப்பிட்றலையோ அது?
இது பிரதர் கொடுத்தா
சமையல்ல சொல்லணும்.
எப்படின்னு பார்த்தீங்க, சும்மா பச்சை தண்ணியை கொடுத்தா கூட குடிச்சிட்டு வா நல்லா தயாரிக்கணும்.
முதல் இவனை போல ஆக்களை இல்லை அது கம்பெனி சீக்கிரம்
இல்லை அப்படி கம்பெனி சீக்கிரம் சொல்லி வச்சு மூடி வைக்க.
மூடி வைங்க, மூடி வைங்க. போட்டு செய்யாம கஞ்சி வச்சுரு.
நீங்கள் சொல்ல மட்டும் நான் கதைக்கிட்டே இருப்பேன்.
மூடுங்க மூடுங்க.
அடுப்பு குறைச்சு.
ஒன்றும் இல்லையே உள்ளுக்குன்னா பார்க்கையும் இல்லைண்ணா.
அப்படிதான் அப்படிதான். நீங்க பிரச்சனை நான் சொல்லி கொடுத்த மாதிரி தான் மாறிடா அப்படின்னு பார்த்தீங்களா?
ஓகே தானே?
ம்
கூச்சமே இல்லை.
கத்தியால் வெட்டு வாங்கிட்டு வாங்க.
உங்களுக்கு தான் அந்த குறுக்கு புத்தி எல்லாம். தேங்காய் எண்ணெய் எடுத்து கையில் ஊத்துறது, அத்தியை எடுத்து கழுத்துல ஊத்துறது.
மண்டை டேய் ஹாய்.
என்ன
வளர்த்திருந்தோம் பேன் கும்பம் ப்ரோ.
ஆ
உண்மையாடா?
இல்லை கொண்டு தரைச்சுட்டு.
அதுக்கு பேன் பிடிச்சுன்னு என்ன செய்யணுமா?
ஆ
பூச்சி மண இந்த பூச்சி கொண்டு போடுவாங்க தானே இந்த இதுகளுக்கெல்லாம்.
ஓ ஓ மணக்குண்டு
அது என்ன நல்லா பவுடர் ஆக்கணும் தம்பி.
இல்லாட்டி வயல் எண்ணெய் வண்டி அடிக்கிறாரு மண்டி அரைக்குத்தி எண்ணெய்.
பவுடர் ஆக்கி போட்டு இல்லை இல்லை மணி, அந்த பவுடர் ஆக்கி போட்டு நல்லா பவுடர் ஆக்கி போட்டு தலையை இப்படி பிடிச்சி நல்லா போட்டு உணர்த்தணும். நாம நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி உணர்த்தி போட்டு கொஞ்ச நேரம் துணியால் கட்டி வைங்க. கட்டி வச்சு வெள்ளை துணியை விரிச்சு போட்டு இப்படி சுரண்டி சுரண்டி பாருங்க, முழு ஈரிலேருந்து பேன் முழுதும் கொட்டு பட்டுரும். நான் இப்போ அவன் இந்த இளைய விடுற மாளுக்கு சொடுவுக்கு தேசிக்காய் தேய்க்கணும்.
ஆமா, அந்த பொடுகண்டி சொல்லுவாங்களே, சொடுகண்டி ஓடுறத கொண்டு போடுமா?
அது துறமணி
கேஜி 10 முதல்ல.
தேசிக்காயா
ஏ ஓமா
தேய்ச்ச உடனே முழுகக்கூடாது. அதுக்கெல்லாம் வச்சிருக்கணும். இதெல்லாம் அப்படியே லேட் ஆகும். அடி பிடிக்கலே
அடி பிடிக்க விடுவாரா திவானதரன்?
ஏன்னா கொஞ்சம் நீங்கள் சப்பி சாப்பிட மாட்டேன். நான் இதெல்லாம் பற்றி அரவிச்செல்லாம் எல்லாம் செய்வேன். நூடுல்ஸ் அங்கே இருக்கிறாங்களுக்கு விருப்பம் இல்லை.
அப்படிதான் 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 நம்ம அப்படிதான் அப்படிதான். இங்கே
இதாக ஒழுமா இந்த கூழ் மாதிரி வெஜிடபிள் சாப்பிட அவங்க கடிச்சு சாப்பிடணும்.
நறுக்கு நறுக்கு
இதெல்லாம் பச்சையாக போடுவேன் நாங்கள்.
அதான் ஊத்துரு.
ஓகே, உப்பு உப்பு காண மாட்டேன்.
இந்தாங்க ஊத்துங்க.
ஒரு இதை என்னது
எப்படி பாரு,
குடிக்கிறேன்.
உப்பு பாரு.
அவிஞ்சிட்டு
அடுத்ததாக கோவா.
ப்ரோ மேலே போய் கீழே வருமா?
அப்புறம் பயந்துருவாங்க. நான் சொன்னேன் அப்போ அதெல்லாம் சாகஜங்க.
இது அப்படி சட்டியோட தூக்கி எத்தி அப்படியே எடுக்கணும். அந்த
கரண்டியால் இந்த உடைக்க வேணாம்.
கொத்த போற அவன்டைக்கு உங்களுக்கு.
கேரட்டையா கேரட்டை உடைக்கப்படாது.
உடைக்குவான். நீங்கள் என்ன சமையல் தெரியாத கடை காய்க்கிற நீங்கள்
மூடுங்க மூடுங்க சட்டியை மூடுங்க மூடுங்க அவியட்டு மூடுங்க.
மூடிய
எந்த நேரம் கிண்டக்கூடாது.
அந்நேரம் தாய்லாந்துல போய் சமையல் கோர்ஸ் முடிச்சு வந்தவர் திவா ப்ரோ.
அப்படி போறான்.
சட்டி போடா போட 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 போட
இது தாய்லாந்தில் இந்தியன் போடுது.
சரி சரி,
போடுண்டா போடுண்டா. நான் சொல்றேன் லூசு வேலை வார்த்தை அடி இவ்வளோ எப்படி தான் வந்து
என்ன இருந்தாலும் நம்மட வேலையை பார்க்க தலைவர்
கரண்டி வைக்கிறேன்.
கரண்ட் இருக்கிற
இதெல்லாம் முத்தி போயிட்டு கேட்டோம்.
திரும்ப இருக்கா ஓட்டு பாமா.
போடலாம் தான் பிரச்சனை, டேஞ்சரஸ்.
போகுதாலே
அடி அடி யாரு அடிக்கிறாங்க? அடிங்க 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 பாருங்கடா. வா வா வா, டபுள் ஜி டபுள் ஜி ரெண்டு இருக்கும். டபுள் ஜி டபுள் வா வா.
ஒரே போடா போடு.
கத்தி எடுக்க போறதா?
ஐயோ போற.
இந்தாங்க
அம்மாவுக்குள்ள உள்ள திறமை இருக்கிறேன், சமையல் திறமை.
இப்படி சொன்னா தான் ரெண்டு ஒன்று சமைச்சு தருவோம்.
மூடி எடுங்க, இந்த கரண்டி எடு.
என்ன சொல்கிறான் பார்த்தீங்களா?
என்ன வேணும்?
இல்ல அம்மாவுக்குள்ள இவ்வளவு சமையல் திறமை இருக்கின்றது தெரியாம போயிட்டு எனக்கு.
30 பேர் 40 ரூபாய்க்கு சமைக்கிற எனக்கு
கடவுளே,
உங்க 4 பேருக்கு சமைக்கிறது.
சமைக்கிற பெரிய வேலையா என்னவா?
மனசுல அந்த மாதிரி மனசுல
40 பேருக்கு சமைச்ச கையை 4 பேருக்கு அசி அம்மாட கையை கட்டி போட்டீங்களேடா.
கொஞ்சம் தண்ணி போடுங்கம்மா, ஆயில் கொஞ்சம் போடுங்க.
மூக்கோட்டு கொண்டு வாங்க.
போயிலாமா? போயில கொஞ்சம்.
Okay okay okay,
wow, தண்ணி எவ்வளவு நல்லா இருக்கு.
அது இங்கே அமேசான் காட்டுல இருந்து எடுத்தாங்க.
இதை சாப்பிட்டு பாரு.
சரி,
அவன் தான் கொடுங்க.
வாவ்,
டேய் உண்மையா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா நல்லா.
பூண்டு பூண்டு சாமான்,
அதாவது Wait
அம்மா what is this? பெருங்காயமா இருக்கு அந்த பூண்டு.
ஏதாவது அதுக்கு நீ வா ஒன்று நீ.
பூண்டு அது நோய சாமான்.
அதான் எப்படின்னா நாங்கள் சமைக்கிற சாப்பாடு நல்லா வராது. அப்போ நான் சொல்கிறேன், நான் வந்து இல்லை சாப்பாடு நல்லா வராட்டி சாப்பிடுறது ரியாக்ஷன் மட்டும் வேறு லெவலில் இருக்கணும் சொல்லி அதை சாப்பிட்டு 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 சொல்லி சொல்லி
வாவன்னு ஒன்று வேறு. ஆனா
உப்பு அடிக்கணுமா?
பழகிட்டாங்க.
நாங்க பாவன்னு சொல்லிவிட்டாங்களே வாந்தி எடுத்து கூட
உப்பு கூடயோ இல்லை இல்லை உப்பு இல்லை தானே.
ஒரு தாய் வாந்தி எடுத்து பாத்திருக்கீங்க, ஒரு நாய் வாந்தி எடுத்து நீங்க சமைச்ச பாத்திருக்கீங்க.
நமக்குள்ள
நமக்குள்ள இருக்கட்டு.
உப்பு போட்டுக்கலாம்.
அம்மா சொல்ல வேண்டியெல்லாம் சொல்றான் பாத்தீங்களா?
இப்ப இருக்கிற லீக்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம்.
எப்படி கேமராமேன் பேர் அதோட சேர்த்து இது
போஸ்ட்
பாட்டு ஒன்று டெடிகேட் பண்ணுவாமா.
அம்மாவுக்கு என்ன பாட்டு டெடிகேட் பண்ணலாம்? அம்மாவுக்கு ஆரம்பா பிடிக்கும் நடிகர்ல?
விஜயகாந்த், எம்ஜிஆர், எம்ஜிஆர்
விஜயகாந்த், எம்ஜிஆர் இருக்குமா? அது சரி.
என்ன தடவுற என்ன கிடந்து
சரி, பாட்டை தேடி கொண்டிருக்கேன் முழுவதுல.
சரி நீ வந்தாவன வந்தான் சிக்க தானே நீங்க அதான்டா கூட பேரு.
அவனா நீ?
டேய்
ப்ரோ காப்பாத்துங்க.
அங்க அங்க இருக்காங்க.
முழு பேருங்க என்ன ஒன்று நினைக்க போறாங்க டாக்கு.
அரிஞ்சிக்க இதுக்குள்ள போடுங்க, இதுக்குள்ள போடுங்க, இதுக்குள்ள போடுங்க.
போடியா போடியா.
ஆக்களை இல்லை தாங்க.
இந்த பாப்பா அம்மாட சமையல் வந்தவர் நாங்க படிப்படியா சொல்லிட்டு தானே வேணும்.
டீமுக்கு வந்தா எப்படி அந்த வேலையெல்லாம் செய்யும் நம்ம.
வாவ்
என்ன என்ன மசாலா
இப்ப இருக்கிற மசாலா எல்லாம் போட்டுக்கலாம்.
அது ஒரு மசாலா தான், அந்த நூடுல்ஸுக்குரியது.
பிரதர்,
நூறு சொல்ல தருவாங்களோ?
ஆம் பிரதர்.
சும்மா நான் சாடையை கிண்டணும், இந்த
லைட்டா
அப்படியா?
சிக்கன் கிண்டுற மாதிரி கிண்டுற. ஓ, இப்படி எடுத்து இப்படி பிரட்டி போடணும்.
ஆ அப்படியா?
அம்மா எந்த பார்வையில இது வந்து அல்டிமேட் டேஸ்ட் ஆகிற போகும் நினைக்கிறேன்.
நானும் ஒரு கண்ணி காட்டியா?
இதே பிரட்டல் சோறோட வச்சு சாப்பிடலாம்.
போண்டா
நல்லா வாசமே
இது எப்படி புதினா ரசத்தை விட்டு சாப்பிடுது.
எப்படிடா அந்த குச்சி?
ஆ எங்க அது சிறுகாத் குச்சி இது வேறு தெரியாது.
சரி காய்ச்சி
இன்னும் நான் கணக்கு பண்ணி தெரிஞ்சுக்கணும்.
நூடுல்ஸில் கை வைக்கப்படாது.
பாத்தியா மூணு அங்கட்டுறான்.
என்ன ஒரு ஒன்று இருக்கு.
சாப்பிட்டாங்கன்னா போயிருப்பாங்க.
அது புளி இப்ப புளிக்கு இது இருக்கு.
ஓ இதை போடணும்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
How is it, bro?
இதுக்கு சத்தியமா பாவம் சொல்லுவேன். நல்லா
இல்லை, இது செய்து முடிய வளவெல்லாம் சுற்றி வர கூட்டினாக்களுக்கு மட்டும்தான் நூடுல்ஸ்.
நல்லா
போய் சுற்றிட்டு வாங்க.
ஓகேம்மா. அது இப்போ எடுக்க பாருங்க.
ஓ, கூட்டிட்டு வாங்க.
சரி, சமைக்க ஒரு டஸ்ட் பண்றமே.
அந்த பக்கம் கூட்டுங்க.
அது சரி சரி, குளிர் அடிக்குமா மஞ்சள் அப்படி? அது இல்லாட்டி தான் வளமே வச்சுக்கிற மாதிரி
அங்கே களுவாஞ்சூடி நான் நிற்பேனா? சட்டியை தூக்கிட்டு ஓடுறேன் ஓட்டம்.
பச்சை வெட்டி போட்டா உரைப்பு காணுமா?
அது சரி.
வெஜிடபிளை டேஸ்ட் பண்ண உரைப்பு காணுமாண்டா?
இவன் கல்லாலே கல்லறியா முழு ப்ரோ.
இல்லாட்டி கொச்சிக்காய் கொஞ்சம் வெட்டி போடுவோம். ஆ இல்லை, அதை பாருங்க, வெஜிடபிளை சாப்பிட்டு பாருங்களேன்.
நானும் எங்கேயாச்சும் சாப்பிட்டு விட்டு வருவோம்.
அந்த தூள் உரைப்பு, அந்த தூள் இல்லை, நான் கொச்சிக்காய் போடலை.
ஓவர் ஓவர் வரானே பாட்டுக்கு
என்னடா அதான் சாரா போ.
கொஞ்சம் காட்டுண்டா.
கடவுளே, கரெக்ட் பண்ணாயிட்டு இது நான் விட மாட்டேன்.
காட்டுற இடம்டா.
நான் அந்த அப்படி அப்படி அப்படி
அண்ணியா தக்காளி தாரு.
தக்காளியில் வெஜிடபிள் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. உரைப்பு போதுமாண்டி? இல்லாட்டி கொச்சிக்காய் போடுறதுக்கு, பச்சை கொச்சிக்காய் போடுறதுக்கு உரைப்பு போதுமா?
நல்லா உழைப்பு கொஞ்சம் அளவா இருக்கும்.
நான் கொஞ்சம் போட்டா கொச்சிக்காய் கொஞ்சம் போட்டுட்டா.
உழைப்பு உழைப்பு அவன் கதை அவன் புற குறைஞ்சி கற்றுக்கலாம்.
கிண்டாத மனே உரமா, கிண்டாத மனே.
உப்பாரிங்க.
உப்பு கூடியா? அது நூடுல்ஸ் போடணும் மனே.
இது போட நோட்டீஸ் போட.
நூறு அளவாக இருக்கு.
அது உப்பு, அந்த தூள்
உழைப்பு கூட போனோம்னா ஆமா
அடிச்சிருங்க, நீங்க அடிச்சிருங்க.
ஹாஸ்பிட்டலில் பாடு வந்து கல்லை தூக்கி நான் மண்டையில் ஓட்டுறேன் திரும்ப.
அப்பா லீவ் எடுப்போம் ப்ரோ. கொம்பனி லீவ் ஒரு கிழமைக்கு ஆச்சு.
ஹாஸ்பிட்டல் அப்பா சுழண்டு வந்தான் டெய்லி சொன்னேன்.
இப்ப சொன்னவங்ககிட்ட கிண்ட வேணாம், அண்ணன் அந்த கரண்டி எங்களை வைங்க.
அது கரண்டியில் கையில் வந்தால் சிக்கல் பிரச்சனை இல்லை.
எல்லாம் கஞ்சி மாதிரி ஆக்கி போட்டாங்க தானே.
அது இனி என்ன இது
நான் செய்த அப்படியே இதே மாதிரி இருக்கும் துண்டு துண்டா.
அம்மா, இப்ப நீங்க கொண்டு வந்த நூடுல்ஸ் வந்து சைனாக்குரிய நூடுல்ஸா?
தெரியும் தானே?
இல்லை, இந்தியன்
சரி இல்லை இந்தியா காக்கா காக்கா.
இந்தியால சைனா நூடுல்ஸ் சாப்பிடணும் ஆசை. அந்த உடம்போடு இருந்து சாப்பிடுவாங்க சுத்தி சுத்தி கம்புல.
பரவாயில்ல. அந்த என்ன ஃபுட் சிட்டியா அங்கே வாங்கிட்டு வாங்களேன். என்ன செய்யறதுக்கு ஆள் இருக்கு.
சைனீஸ் நூடுல்ஸ் இருக்கா?
என்ன வாங்கிட்டு வந்தா சரி, வாங்கிட்டு வாங்களேன், செய்தாரம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
போதுமா? உண்டு ரெண்டு போதுமா மணி? ரெண்டு போதுமா? அகப்பி எடுங்கம்மா.
ஓகே
ப்ரோ பிண்டக்குள்ள
போடக்கூடாதா? அகப்பி போட வேணாம்,
வடை
கரண்டியை போட்டுறாத.
அதை போடுற இல்லையோ?
கடைசி
அது கடைசியில் வாங்க.
அப்படி பிரியாணி நூடுல்ஸ் பிரியாணி மாதிரி இருக்கு.
அப்படியே மலை சாரல் மாதிரி தூவி விடுங்க.
இந்த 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 சட்டி சரியில்லை மணி, இது பிரட்டுறதுக்கு இந்த பெரிய
என்னம்மா அம்மா சட்டியை வலிக்காதங்க வலிக்காதங்க, நான் இருக்கேன் வலிக்கிறதுக்கு.
கொஞ்சம் மூடு பதை மூடுங்க.
மூடு கழுவிட்டு வாங்க.
அந்த இது இதெல்லாம் என்ன
ஓ அப்புறம் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் வந்து இல்லை, சிம்பிள் வேலை. ம்
எடுத்துட்டு ஓடக்கூடமா?
என்ன செய்ய?
ஓகே,
அந்த கரண்டியை கொஞ்சம் வேண்டி இருக்கு.
உங்கள்கிட்ட இல்லை வேற ஒரு இதே மாதிரி ஒரு எதுவும் இல்லையா உங்கள்கிட்ட?
என்ன
இந்த கை சிரட்டாக அதை எடுத்துட்டு வாங்க.
அந்த நம்மளோட தோசை பிரட்டுறதுங்க.
அந்த தோசையில் ரொட்டி பிரட்டா
தோசை பிரட்டு எடுத்து
அதான்
அதை களிப்பட்டா இல்லை பிரட்டண்டா பிரட்டி.
கையால் பிரட்டு என்ன இல்லாட்டி பிரட்டியா இப்படி தூக்கி வச்சு அடிச்சிட்டா சரி விஷயம் முடிஞ்சு.
அண்டை யாரு ஆறு
செய்யுங்க,
கொட்டில போறான்.
குழந்தை
அழகாக கொண்டு வந்து காட்டணும் இல்லை, அப்படி குழையிறது அப்படி அழகா குழைஞ்சு அப்படியே கொலாப்ஸ் ஆகிறது.
இதில் வச்சு சாப்பிடலாம்.
டேய் ரெடியா?
ஓகே வைங்க, கீழே கீழே வைங்க,
100 மீட்டர் ரோட்டை பட்டி
ஓகே,
கீழே வைங்கம்மா.
வாரம் பண்ணுவோம்.
கம்.
கீழே இனி வைக்க
கிழவை கிழவை கிழவை.
அடுப்பு இனி தேவையில்லை, அடுப்பு ஆஃப் பண்ணுங்க.
சிங்கத்தோட கையை கட்டி போட்டாங்களே.
சட்டியை கை வந்தா கையில அட்டிங்கமோ.
இல்லம்மா, என்ன ஊசுகள் இருந்தாலும் இருக்கும்.
பின்னால வரண்டு இல்லைங்க பறக்கும் முறை சட்டி நானும் அங்கே அனுப்போம் காலம் வாங்கி சொல்லிட்டு
நான் பிஸ்டால் எடுக்கட்டா இருக்கு.
ஓட்டி போக்குள்ள சாப்பிட்டு போகணும்.
பிரச்சனை இல்லை, ரெண்டு கீபோர்ட் கூட எவ்வளவுக்கு விற்கலாம்.
அப்படி
முடிச்சுக்கா கீ ஓட்டு வைக்க போகிறான். அது எவனை
நம்மளோட உயிரை பணையம் வைக்க போறாங்களே.
இவனால முதல்ல கம்பெனி விட்டு திறத்தணும்.
ஆ இல்லை
சோஸ்
சோஸ் நீ தனியாக ஓட்டி சாப்பிட்ற, உனக்கு சோஸ் விடாத விட சொல்லி விட உடம்பு வச்சு இங்கே தாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இல்லை, நீங்கள் வேணுமென்னா ஊற்றி சாப்பிடுங்க. இது அந்த இது இல்லை, அதுக்கு தான் நான் பவுடர் போட்டிருக்கேன்.
ஓ ஓமாம்மா, ரெண்டு பேருக்குமா.
கொஞ்சம் நில்லுங்களேன் மணி, பிரட்டணும்.
டேஸ்ட் பண்ணி இது முடியலையே அவ்வளோ.
கொடுங்க, அதை அப்படியே கொடுங்க, கொடுங்க, அதை கொடுங்க, கொடுங்க.
விடுங்க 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 அது விடுங்க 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 விடுங்க.
சட்டி வடிக்கிற டீம் இருக்கு, நீங்கள் அதை பற்றி வச்சுது.
ஓகே, இன்னைக்கு வந்து இந்தியன் ஸ்டைலில் வந்து நாங்கள் காக்கா நூடுல்ஸ் பண்ணியிருக்கோம்.
நூடுல்ஸ்.
ஸோ வந்து முதல் முதலாக இந்த காக்கா நூடுல்ஸை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரகுபதிரா.
அப்படியே அந்த மிளகாயோட சேர்த்து வச்சு அப்படியே.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.